வணக்கம் Bigg Boss season 8. எல்லாருக்கும் ஒரே கேள்வி, என்னடா விஜய் சேதுபதி அந்த திருட்டு பிரியாணியை மட்டும் கேட்க மாட்டுறாரு, எல்லாத்தையும் கேட்குறாரு, ஆனால் அந்த திருட்டு பிரியாணியை கேட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை தான் இன்றைக்கி அட்ரஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ ப்ரோமோ 3 அதில் வந்து அந்த திருட்டு பிரியாணின்னு ஒரு கேங் இருக்காமே, அதெல்லாம் எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ எல்லோரும் எந்திரிக்கிறாங்க. நம்ம அருண், ஆர்ஜி ஆனந்திலாம் இருக்காங்க, தர்சிகா அண்டு தர்சிகா அவங்களுடைய லவ்வர் மிஸ்டர் விஷால், அப்புறம் நம்ம விஜய் சேதுபதியோட செல்ல பிள்ளை சாச்சனா, சாச்சம்மா தேவி, இவங்க எல்லாருமே எந்திரிக்கிறாங்க. அன்சிதா, ஸோ இவங்கெல்லாம். ஸோ பயங்கரமாக இருக்குது. ஸோ என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இந்த திருட்டு பிரியாணி கும்பல்கிட்ட யாராவது ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே தீபக் எந்திரிச்சு, அட பாவிங்களா, அந்த கிராசரி டாஸ்க் அப்போ அரிசியை காணாமல் போச்சுன்னு நான் நினச்சேன், அது நீங்கள் தான் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு தீபக்கு. அப்புறம் வந்து நம்ம சௌந்தர்யா நைட்டோட நைட்டாக தனியாக சாப்பிடுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சௌந்தர்யாக்கெலாம் பங்கு கொடுத்துருக்கலாம், பாவம் அவங்கெல்லாம் எல்லாம் சாப்பிட்டு வளர்ந்த பொண்ணு போல். ஸோ கடைசியாக அந்த திருட்டு பிரியாணியை அட்ரஸ் பண்ணுறது. அருணை வந்து ஒரு கேள்வி கேட்குறாருங்க, சொல்லுங்கள் உத்தமர் உத்தமர் போல் இருந்தீங்களே, இந்த இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே அருண் அப்படியே சிரிக்கிறாரு. என்னடா இது சீரியஸாக கேட்க வேண்டிய ஒரு விஷயத்தை சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு, அட்ரஸ் பண்ணுறாரு விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே, அது அவருடைய விருப்பம். பட்டு ஏதோ கேட்டாரே எதையாவது. ஸோ இதை இது வந்து அந்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு தெரிஞ்சதில்லை, அது வர சந்தோஷம்தான். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக அருண் இருந்த அந்த ஸ்ட்ரிக்ட் பொசிஷனில் இருந்திருப்பார். ஸோ யாரும் எதுவுமே பண்ணக்கூடாது, கிச்சனில் யாரும் என்ட்ரு பண்ணக்கூடாது, ஃப்ரிட்ஜை திறக்கக்கூடாது, அது இதுன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி வாரம் நடந்தது அப்படி சொல்லவும் இப்போ கொஞ்சம் ஹவுஸ்மேட்ஸ்க்கு அப்பாடா அப்படின்னு இருந்திருக்கும். ஸோ இவனும் தப்பு தான்டா பண்ணியிருக்கான், தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான்டா அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். ஸோ எனிவே, அப்புறம் வந்து எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து சிவா போயிட்டார். ஸோ அந்த சிவாவுக்கு நேற்று நடந்த அந்த கொடுமைகள், ஐ மீன் அந்த நம்பி ஏமாந்தது, அந்த அருண் பண்ண அந்த தப்பு. ஏன்னா நம்ம ஜெஃப்ரி பொம்மையை தூக்கிட்டு போய் வச்சுருப்பாப்புல, ஆனால் வந்து சிவா தான் அவரை நம்பி வாங்க அருண், நான் உன்னை எங்களை தான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சிவா அருணை கூப்பிட்டு அந்த பொம்மையை எனக்காக விளாடுங்கன்னு சொன்னதுக்கு நல்லா செஞ்சு வச்சுருப்பாப்புல அருண். ஸோ அதையும் கேட்டிருக்கணும், அதையும் கேட்கணும்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்தது மாதிரி அந்த ராயன் ராணவ் ஃபைட்டு அதை கேட்பாருன்னு நினைக்கிறேன். எல்லோ கார்டு கொடுப்பாரா என்னன்னு தெரியல. ஸோ செம்ம திட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் ஆனால் ராயனுக்கு. ஸோ நம்ம ஜெஃப்ரிக்கு அந்த எல்போவில் வச்சு குத்துவோம்ல, எல்போ வச்சு ராணவ் ஃபேஸில். ஸோ அதையும் கேட்கணும், கேட்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு. நம்ம ஒன்று நினைக்கிறோம், ஆனால் விஜய் சேதுபதி அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று பண்ணுறாரு. நேற்றுலாம் அந்த சாச்சனாவை அவ்வளோ கேள்வி கேட்குற அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்குங்க கடைசி வரை. இதில் அந்த பொண்ணு பின்னாடி போய் வேறு முத்துக்கிட்ட சொல்லுது, நான் விஜய் சேதுபதிட்ட கேட்க போகிறேன், என்னை என் மேலே உங்களுக்கு என்ன கோபம் அப்படின்னு. அதுக்கு முத்து கரெக்டாக சொல்லியிருப்பாப்புல, உன் மேலே அவருக்கு கோவப்பட்டு அவருக்கு என்னம்மா ஆக போகுது அப்படின்னு. ஓகே, பார்ப்போம் இந்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு.